வருஷத்துக்கு 3500ல இருந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கார். அதாவது வருஷம் நீங்க ஒரு சர்வீஸ் விடுறீங்கன்னா 3500 ரூபாயில இருந்து 3000ல இருந்து உங்களால அந்த காரை வந்து மெயின்டைன் பண்ணிட முடியும். ஆமாங்க, ஒரு கார் எடுக்க போறீங்கன்னா அந்த காருக்கு நீங்க வருஷம் கிட்டத்தட்ட வந்துட்டு நிறைய பணம் அப்படின்றது கொடுக்கணும். அந்த வகையில நிறைய பேர் இந்த கம்மியான காம்பாக்டா இருக்கக்கூடிய கார், விலை கம்மியா இருக்கக்கூடிய காருக்கு எதுக்கு போறாங்கன்னா வருஷம் மெயின்டெனன்ஸ் அப்படின்றது குறையும். அண்ட் அதே போல நல்ல மைலேஜும் கிடைக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 5 காருக்கான வீடியோ அப்படின்றத உருவாக்கியிருக்கேன். அந்த 5 கார் என்ன மாதிரி கார், அதனுடைய பிராண்ட் நேம் என்ன, அதனுடைய ப்ரைஸ் என்ன, எவ்வளவு மைலேஜ் கொடுக்குது, அது எவ்வளவு இயர்லி நமக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அப்படின்றது வந்து கட் பண்ணுது அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு பெரிய வீடியோவாக எடுத்திருக்கிறேன். அந்த பெரிய வீடியோ பெருசாக ரொம்ப பெரிய வீடியோலாம் கிடையாது, ஒரு 10 நிமிஷம் சாரி ஒரு 9 நிமிஷத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான். மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க. அந்த வீடியோட லிங்க் கீழே இருக்கு. ஒரு கார் வாங்க போறோம்னா அதுலேயும் வந்துட்டு ஒரு வருஷத்துல லோ மெயின்டெனன்ஸ் இருக்கக்கூடிய கார் வாங்குறோம் அப்படின்னா நமக்கு நிறைய விஷயங்கள் அப்படின்றது காஸ்ட் கட் ஆகும். அதெல்லாம் தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், மறக்காம போய் பார்த்துடுங்க.